தீனா அண்ணா வாருங்கள் வாருங்கள். மதிய வணக்கம் தீனா அண்ணா, மதிய வணக்கம். ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்கேன் போல இருக்கு, என்னது அதுன்னு. சமோசா அண்ணா, தீனா அண்ணா சமோசா. ஷேப்பை பற்றிலாம் கேட்காதீங்க அண்ணா, ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. கேட்குறீங்க கமெண்ட்ஸ் இப்போ தான் ரீச் ஆச்சு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி. என்னது அது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஷேப்பை பற்றிலாம் கேட்கக்கூடாது, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு கேளுங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது தீனா அண்ணா. வாருங்கள் சாப்பிடுவோம், சண்டே ஸ்பெஷல். நலமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டாச்சு. சாதம், சாம்பார், இது பீட்ரூட் கேரட் போட்டு பொரியல் செஞ்சேன் அண்ணா. நீங்கள் என்ன ஸ்பெஷல்? சண்டே என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். முகில் அண்ணா வாருங்கள் வாருங்கள் அண்ணா வாருங்கள். லைவுக்கு வந்தது மகிழ்ச்சி அண்ணா. செகண்ட் லைக் மகிழ்ச்சி அண்ணா, சந்தோஷம் அண்ணா, வாருங்கள். ஸ்வாதி தங்கையே இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் முகில் அண்ணா, மாலை வணக்கம். என்ன லஞ்ச் அண்ணா? என்ன ஸ்பெஷல் சண்டே? அங்கே ஃப்ரைடே தான் சண்டே மாதிரி இருக்குமாமே முகில் அண்ணா, உண்மைங்களா? சொல்லுங்கள், எனக்கு ஒருத்தர் கூறினார், அதான் கேட்கிறேன். ஃப்ரைடே தான் சண்டே மாதிரி இருக்குமா, இல்லை எல்லா டேவும் சண்டே மாதிரி தான் இருக்குமா? சொல்லுங்கள். என்ன லஞ்ச் சொல்லுங்க. சமோசாவா ஓட்டடையா? இல்லை, நான் சமோசா தான். அதுதான் சொன்னல, ஷேப் வைஸ் வந்து சொல்ல கேட்காதீங்க, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது பாருங்கன்னு சொன்னேன். டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. முகிலண்ணா வாருங்கள், சமோசா சாப்பிடலாம். எனக்கு புதுசாக ட்ரை பண்ணேன் சமோசா யூடியூப்பை பார்த்து. வாருங்கள் முகிலண்ணா சாப்பிடலாம். தீனா அண்ணா வாருங்கள், டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும், ஷேப் வைஸ் மட்டும் கேட்காதீங்க சரிங்களா? சாப்பிட்டீங்களா தங்கி? சாப்பிட்டேண்ணா. சாதம், சாம்பார், கேரட் பீட்ரூட் பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க முகிலண்ணா சொல்லுங்கள். என்ன ஸ்பெஷல் என்று? அதான் இதாண்ணா ஸ்பெஷல், ஆஸ் யூஷுவல் ஒரே ஸ்பெஷல் தான் முகிலண்ணா நம்ம வீட்டில். அங்கே என்ன ஸ்பெஷல் முகிலண்ணா சொல்லுங்கள். கருவாடு குழம்பு அப்படிங்களா? என்ன தீனாண்ணா கருவாட்டு குழம்பு சிம்பிளாக முடிச்சிட்டிங்க. சென்னையில் இருக்கீங்க, சிம்பிளாக கருவாட்டு குழம்புன்னு சொல்லிட்டீங்களே, நான் இன்னும் எதிர்பார்க்குறேன் தீனா அண்ணா.
வீட்டில் அனைவரும் நலமா அம்மா? எல்லாரும் நல்லா இருக்காங்க முகிலண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கோம். இங்கே எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் தங்கி இருக்கு. அதுதான் கேட்டேன் முகிலண்ணா. என்ன லஞ்சு சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரே சண்டேன்றதை விட போரிங் டே தான் இன்றைக்கி. நெல் வைக்கிறது, நெல் களைக்கிறது, களத்தில் கொட்டுறதுன்னு ஒரே வேலையாக போச்சு. இப்போ நெல் வேறு அறுத்துட்டோமா நம்ம, வைக்க கூட்டுறாங்க, சாயந்தரம் வைக்க அள்ளி போடணும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக ஒரே டேவாக தான் போகுது. லைக் மட்டும் ஏறிட்டே போகுது. யார் சிவாப்பா என்ட்ராயிருக்காரா என்னன்னு தெரியல. சிவாப்பா வாருங்கள் பேசுவோம். சம்சாவா? ஆமாம் அண்ணா, ஆமாம் முகிலண்ணா, சம்சாவே தான். ஷேப் வைஸ் பார்க்காதீங்க, டேஸ்ட் வைஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும். வாருங்கள் சாப்பிடலாம் முகிலண்ணா. தீனா அண்ணா என்ன ஆச்சு? தட்டு ரெடி பண்ணுறீங்களோ சாப்பிட்றதுக்கு? பரவாயில்ல தீனா அண்ணா, நானே தட்டு வச்சுருக்கேன், வாருங்கள் சாப்பிடுவோம். தீனா அண்ணா இனிய மாலை வணக்கம் சொல்கிறாரு முகிலண்ணா. தீனா அண்ணா உங்ககிட்ட முகிலண்ணா பேசுகிறாங்க பாருங்க, பேசுங்க. முகிலண்ணா என்ன ஸ்பெஷல், என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். தீனா அண்ணா லைவ்ல இருக்கீங்களா இல்லையா, பேசுங்கள். சிவாப்பா வாருங்கள் பேசுவோம். லைக் மட்டும் ஏறிட்டே போகுது. வாருங்கள் சிவாப்பா பேசுவோம். இன்னைக்கு வெயில் வேற அதிகம் எங்கள் ஊரில். பாருங்கள் எப்படி கொளுத்துது பாருங்க, தெரியுதுங்களா? வெயில் செம வெயில். மதிய வணக்கம் முகில், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க தீனா அண்ணா. நான் இன்று கடையில் தான் சாப்பிட்டேன். ஒய் முகில் அண்ணா, சண்டே ஸ்பெஷலுங்களா? முகில் அண்ணா சண்டே ஸ்பெஷல்ஸ் கடையா? சொல்லுங்கள்.